வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இதுக்கு இந்த மாதிரி காஞ்ச மிளகா, வர மிளகா ஒரு எட்டுலேருந்து பத்து நம்பர் எடுத்து இந்த மாதிரி உடச்சி அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உடச்சி வச்சுருக்கிற அந்த வரமிளகாயும் இதை கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிக்கோங்க. சிக்கன் பள்ளிப்பாளையத்துக்குன்னு சொல்லி கேட்டுங்க, இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துருக்குறாங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க. ஒரு லோலேருந்து மீடியமான ஃப்ளேமில் இந்த மாதிரி மூடி வச்சு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணுங்கள். கடைசியாக அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காவையும் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளும் போட்டு நம்ம கிளறினோம்னா ஒரு சுவையான பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். Okay friends, thank you friends.